கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நாகர்கோவில் நாகராஜா ஆலயத்தில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி இன்று நடைபெற்றது. இதில் 3 லட்சம் ரூபாய் மற்றும் 3200 கிராம் தங்கம், 56 கிராம் வெள்ளி போன்றவை வசூலாகியுள்ளதாக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நாகர்கோவில் ஸ்ரீ நாகராஜர் ஆலயத்தில் இன்று காணிக்கை உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்றது. இந்த நிலையில் குமரி மாவட்டத்தில் இந்து அறநிலையத்துறை இணை ஆணையராக புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட பழனிக்குமார் ஆலயத்திற்கு வருகை தந்தார். அவருடன் இந்து அறநிலையத்துறை அறக்காவலர் குழு தலைவர் பிரபா ராமகிருஷ்ணன் இணைந்து கோவிலை ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் காணிக்கை உண்டியல் எண்ணும் பணியை அவர்கள் தொடங்கி வைத்தனர். இப்பணியினை கோவில் பணியாளர்கள் மேற்கொண்டனர். நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் பக்தர்கள் காணிக்கை செலுத்துவதற்காக 11 உண்டியல்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த உண்டியல்கள் 2 மாதங்களுக்கு பின்பு இன்று திறந்து எண்ணப்பட்டது. இதில் 3,05,478 ரூபாயும் 3200 கிராம் தங்கம், 56 கிராம் வெள்ளி ஆகியவை காணிக்கையாக கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.